Hi friends, welcome to social team Padhu channel. சூப்பரான ஒரு விஷயம் தாங்க இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். சில சாமான் வறுத்து வச்சுருக்கேன், அது என்னங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வீடியோ லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சோஷியல் டீம் பது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபுல் வீடியோவும் பாருங்கள். இந்த வீடியோவுடைய எண்டில் தான் ஒரு ட்விஸ்ட்டே இருக்குது, என்னன்றதை ஃபுல் வீடியோவும் பார்த்துக்கோங்க. கடாயில் நல்லெண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா பொரிக்க விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டை எடுத்து அதில் போட்டு கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதங்கட்டும். நம்ம வெந்தய குழம்பு ரெசிபி தான் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எந்த காயுமே இல்லைன்னா சட்டுன்னு பண்ணுற ஒரு வெந்தய குழம்பு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து வெந்தயம் ஒரு அரை டீஸ்பூன், தோரம்பருப்பு ஒரு டீஸ்பூன், காஞ்ச மிளகா ஒரு அஞ்சு, அதுக்கப்புறம் வந்து பெருங்காய கட்டி கட்டி பெருங்காயம் தான், இதை வறுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் முதல்ல நான் காமிச்ச வறுத்த சாமான். ஸோ இதுக்கப்புறம் பூண்டு நல்லா வதங்கின உடனே ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டிருந்தாலும் ஓகே தான், பொடியாவோ நீல வாக்குலையோ உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது வந்து நல்லா வதங்கட்டும். இது வதங்கிறதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த சாமானை நம்ம அரைச்சிக்கலாம். வெந்தயத்தை கம்மியாக போடுங்க. கால் டீஸ்பூன் வெந்தயம் நம்ம தாளிக்கிறதுல வர போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம் தான் இப்போ நான் உங்களை போட சொல்லியிருக்கேன். வெந்தயம் அதிகமாக போட்டுட்டிங்கன்னா அது கசக்க ஆரம்பிச்சிடும். அதனால் வெந்தயம் அரை டீஸ்பூனு, தோரம் பருப்பு, சில பேர் கடலைப்பருப்பு போடுவாங்க, தோரம் பருப்பு, காஞ்ச மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து காஷ்மீரி மிளகா தான் இப்போ வச்சுருக்கேன். காரத்துக்கு நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் போட போகிறேன். பார்த்தீங்களா, அந்த பெருங்காயம், காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் தோரம் பருப்பு, வெந்தயம், இதை நல்லா அரைச்சிக்கலாம். புளி வந்து ஒரு எலுமிச்சங்கால ஊற வச்சு ஒரு இரநூறு எம்எல் தண்ணியில் கரைச்சி விட்டுக்கோங்க. பாருங்கள், வெங்காயமும் பூண்டும் கருவேப்பிலை நல்லா வெந்து கம கம கமன் வாசனை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு பழுத்த தக்காளி பழத்தை நறுக்கி இதில் போட்டுக்கோங்க. சில பேர் வந்து தக்காளி பழத்தை புளியோட கரைச்சிருவாங்க, இல்லை சில பேர் புளிப்பாக இருக்குன்ட்டு தக்காளி பழமே போட மாட்டாங்க. ஆனால் தக்காளி போட்டு வதக்கினீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இது வதங்கிறதுக்குள்ளே நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம் மிக்சியில். திரும்பவும் சொல்கிறேன், வெந்தயத்தை கம்மி பண்ணிக்கோங்க. வெந்தயம் குழம்புலையும் தாளிக்கணும், அதே நேரத்தில் வறுத்த சாமான்லேயும் இருக்கணும். அப்போ முக்கால் ஸ்பூன் வெந்தயம் வந்துடுது. அதனால் வெந்தயத்தை மட்டும் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் ட்விஸ்ட்டே, என்னுடைய மொபைல் கேமரா ஹேங் ஆகிடுச்சு. ஸோ பாதி வதங்கிட்டு இருக்கும்போதே எனக்கு ஹேங் ஆனதுனால என்னால் ஃபுல் வீடியோ போட முடியல. இதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, கொஞ்சோண்டு சீரக பொடி, நான் வந்து காரத்துக்கு குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து காஷ்மீரி மிளகா இல்லாமல் வெறும் காஞ்ச மிளகாவே போட்டு அரைச்சிங்கன்னா காரத்துக்கு எதுவும் போடாதீங்க. வெறும் மிளகாத்தூள் காரத்துக்கு வேணும்னா போட்டுக்கோங்க. நான் இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சம் சீரக பொடி, அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா வதங்கின உடனே புளி கரைச்சி வச்சுருக்க தண்ணியை அதில் விட்டு தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அரைச்சி வச்ச சாமானை போட்டு ஒரு கட்டி வெல்லம் போட்டு இறக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.